அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு விவசாய பூமி. மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் இந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நஞ்சை விவசாய பூமி, ஆத்துக்கால் பாசனம், கண்மாய் பாசனம் வந்துட்டு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு மொத்தமாக 2.5 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 40,000 ரூபாய். மொத்தமாக 2.5 ஏக்கர். பாதை வசதியும் வந்துட்டு இந்த இடத்துக்கு போகிறதுக்கு இருக்குது. ஆத்துக்கால் கண்மாய் பாசனமும் வந்துட்டு இந்த இடத்துக்கு இருக்குது. நல்ல ஒரு விவசாய நஞ்சை நிலம். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோலேயே காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.